வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்மள நிறைய பேருக்கு டீ குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அதாவது தேநீர் பருகக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுவும் முக்கியமா வந்து சாப்பிட்ட உடனே டீ குடிக்கக்கூடிய பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்ட உடனே டீ குடிக்கக்கூடிய பழக்கம் வந்து நல்லதா, இல்லை நம்ம உடம்புக்கு வந்து ஏதாவது கெடுதலை ஏற்படுத்துமா அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த டீ குடிக்கக்கூடிய பழக்கம் வந்து காலங்காலமா இருந்துட்டு இருக்க ஒரு பழக்கம் தான். நம்முடைய முன்னோர்களும் வந்து இந்த டீ குடிக்கக்கூடிய பழக்கம் அவங்களுக்கும் வந்து இருந்தது. ஆனா அவங்க வந்து அந்த டீ போடுற விதத்துக்கும் நம்ம டீ போடுற விதத்துக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. அவங்க வந்து எப்படி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேயிலை, இஞ்சி, கிராம்பு, துளசி இது எல்லாத்தையும் வந்து தண்ணீர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் லைட்டா ஆறுனதுக்கு அப்புறமா தேன் சேர்த்து அதை வந்து ஒரு மருந்து மாதிரி அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஒரு மூலிகை மருந்து மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சளி, இருமலுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு இன்ஸ்டன்டா உடனடியா நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து இது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்ல, இந்த தேநீர் நம்ம வந்து இந்த விதத்துல பயன்படுத்தும் போது இது நமக்கு வந்து பிபி, ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது. மனப்பதற்றத்துக்கு கூட வந்து இது ஒரு நல்ல ஒரு மருந்து. கொலஸ்ட்ராலை குறைக்கும் போது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கக்கூடிய ஒரு மருந்து இது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா நம்ம வந்து சுவைக்காக இதுல வந்து பாலை சேர்த்து நம்ம வந்து பருகுறோம். இந்த மாதிரி பாலை நம்ம வந்து டீ பண்ணி வந்து குடிக்கும்போது அதோடைய மருத்துவ குணங்கள் நிறையவே வந்து போயிடுது. இதுக்கு பதிலாக நமக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளும் வந்து இது ஏற்படுத்துது. இந்த மாதிரி பால்ல வந்து டீயை வந்து நம்ம கலந்து குடிக்கிறது மூலமா நம்ம உடம்புக்கு ஏதாவது கெடுதல் ஏற்படுதா அப்படிங்கிற பத்தி ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியில அவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டைஜஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கட்டாயமா நமக்கு வந்து இதனால ஏற்படுது. அதாவது ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடலுடைய இயக்கத்தை கூட வந்து இது வந்து பாதிக்குது ரொம்பவுமே. இது வந்து கட்டாயமா நம்ம பால்ல வந்து இந்த டீ சேர்த்து குடிக்கிற ஒரு பழக்கத்தை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது கூட வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கு பதிலா இந்த தேயிலை, இஞ்சி, கிராம்பு, துளசி இந்த மாதிரி தண்ணியில கொதிக்க வச்சுட்டு அதுல வந்து தேன் சேர்த்து நம்ம வந்து பருகினோம் அப்படின்னாக்கா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் வந்து ஏற்படாது. அசிடிட்டி கூட வந்து நமக்கு வந்து ஏற்படாம வந்து தடுக்கும். இதுவே பால்ல வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி டீயை மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது அசிடிட்டியும் அது வந்து ஏற்படுத்துது, வீக்கத்தை கூட வந்து ஏற்படுத்தும். முக்கியமா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா பின்னாடி இந்த தேநீர் பருகுறதை வந்து நம்ம வந்து தடுக்கிறது, தவிர்க்கிறது வந்து ரொம்பவுமே நல்லது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.